பிஜேபி அரசால் நடத்தப்படுகிற கொலைகளை கண்டித்து நடைபெறுகிற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்க விடுதலை சந்தைகள் கட்சியுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் பெரும் தோழர் பெண் திருமாவளவன் அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய தோழர் முத்தரசன் அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் விடுதலை கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பல ஆசை தம்பி அவர்களே திரளாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கூடிய அன்பிற்குரிய தோழர்களே நண்பர்களே அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இட விசாரிகள் ஆதரவோடு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஒன்று அரசாங்கம் ஆட்சியில் இருந்த போதுதான் வன உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு என்பது நிறைவேற்றப்பட்டது இந்திய வரலாற்றில் முதல் முறையாக காடு மக்களுக்கு சொந்தம் என்று சொன்ன முதல் சட்டம் இந்த வன உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு ஆகவே இப்போது காடு மக்களுக்கு சொந்தம் என்று சொன்ன அந்த சட்டத்திற்கு விரோதமாக காடுகளையும் காடுகளில் உள்ள கடும்ம வளங்களையும் கார்பரேட்டுகளுக்கு வார்ப்பதற்கு இந்த சட்டம் தடையாக இருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஆதிவாசி மக்கள் தடையாக இருக்கிறார்கள் ஆதிவாசி மக்களையும் மலைகளில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்போதுதான் அங்கே இருக்கக்கூடிய பலங்களை தன்னுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் கார்பரேட் முதலாளிகளுக்கும் தாரை வார்க்க முடியும் என்கிற தொலைநோக்கு திட்டத்தோடு தான் சத்தீஸ்கர் மாநிலத்தில் இத்தகைய படுகொலைகளை இந்திய ராணுவத்தினுடைய துணையோடு இந்திய பிஜேபி அரசாங்கம் நடத்திக் கொண்டிருக்கிறது ஆகவே இந்த படுகொலைகளை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் அனைவரும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் ஏற்கனவே தலைவர்கள் எல்லாம் குறிப்பிடவதைப் போல இதுவரை எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதற்கான எந்த விதமான கணக்கு வழக்கம் கிடையாது மே இருபத்தி இரண்டாம் தேதி ஒரே நாளில் இருபத்தேழு பேர் படுகொலை செய்யப்பட்டதாக செய்தி அதற்கு முன்பாக எவ்வளவு பேர் கொல்லப்பட்டார்கள் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு இந்த பத்து நாட்களில் எவ்வளவு பேர் கொல்லப்பட்டார்கள் என்கிற செய்திகள் இந்திய அரசாங்கத்தை மீறி வெளியே வருமா என்பது கூட இனிமேல் தெரியாது ஆகவே ஒரு தொடர்ச்சியாக அடித்தொழிப்பு என்கிற நடவடிக்கையில் இந்திய ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் ராணுவத்தின் மூலமாக ஒரு கொட கொடூரமான கொலையை தொடர்ச்சியாக அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த மாவோயிஸ்டுகளை அழித்தளிப்பது என்கிற தான் அங்கே இருக்கிற ஆதிவாசி மக்களும் அழித்தளிக்கப்படுகிறார்கள் ஆகவே இந்த அழித்தளிப்புக்கு எதிராகத்தான் நாம் அனைவரும் இங்கே ஒன்று நின்று கொண்டிருக்கிறோம் ஏற்கனவே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த படுகொலைகள் சம்பந்தமாக வெளிப்படையான சுதந்திரமான ஒரு நீதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்பது இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக ஒன்றிய அரசாங்கத்துக்கு நாம் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை ஏற்கனவே தலைவர்கள் எல்லாம் குறிப்பிட்டதைப் போல உடனடியாக அந்த அடித்தளிப்பு நடவடிக்கைகள் என்று நிறுத்தப்பட வேண்டும் நீதி விசாரணைக்கு உத்தரவிடப்பட வேண்டும் அங்கே வாழக்கூடிய மக்கள் அமைதியாக வாழ்வதற்கு ஆன சூழலை ஒன்றிய அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் ஆனால் அவர்கள் இந்த இருபத்தி இரண்டாம் தேதி படுகொலைகளுக்கு பிறகு அமித்ஷாவினுடைய அறிக்கை என்பதெல்லாம் அறிவமை பார்த்தால் ஏற்கனவே தலைவர்கள் குறிப்பிட்டதைப் போல அனைவரையும் அடித்தொழிக்காமல் நாங்கள் வெளியேற மாட்டோம் என்கிற ஒரு கொடூரமான பாசிச நோக்கத்தோடுதான் அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது ஆகவே எப்ப ஒருபோதும் அங்கே இருக்கக்கூடிய ஆதிவாசி மக்கள் அங்கே இருக்கிற ஆதிவாசி மக்கள் மட்டுமல்ல இந்திய நாடும் முழுவதும் இருக்கக்கூடிய மலைகளை வசிக்கக்கூடிய ஆதிவாசி மக்கள் தங்களுடைய மலைகளை விட்டு வடங்களை விட்டு அவர்கள் ஒருபோதும் வெளியேற மாட்டார்கள் எத்தனை கொலைகாரன் நடவடிக்கைகளை நீங்க எடுத்தாலும் எவ்வளவு அடக்குமுறைகளை ஏவினாலும் ஒடுக்குமுறைகளை நடத்தினாலும் ஆதிவாசி மக்கள் தங்களுடைய மண்ணை விட்டு ஒருபோது வெளியேற மாட்டார்கள் என்பதுதான் இதுவரைக்கும் இந்திய நாட்டுடைய வரலாறு எத்தனையோ தாக்குதல்கள் ஒடுக்குமுறைகள் இது போன்ற ராணுவ நடவடிக்கைகள் எத்தனையோ நடைபெற்றிருக்கிறது ஆனால் மக்கள் யாரும் மண்ணை விட்டு இதுவரை வெளியேறவில்லை வெளியேற்ற முடியவில்லை என்பதுதான் வரலாறு ஆகவே இந்த வரலாற்றை இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் காடு மக்களுக்கு சொந்தம் என்பதைதான் நீங்கள் சட்டம் கொண்டு வராதற்கு முன்பாகவே காடு என்னுடையது காடு எங்களுடையது என்கிற உணவோடுதான் மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இன்றைக்கு அந்த மாநில பிரச்சனை என்னவென்றால் சத்திய சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஏராளமான கனிம வளங்கள் இருக்கிறது நிலக்கரி இருக்கிறது உயர்தரமான இரும்பு தாது என்பது இருக்கிறது தகரம் என்பது இருக்கிறது என்பது இருக்கிறது இந்த மாதிரியான பல வகையான மார்பிள்ஸ் என்பது அங்கே இருக்கிறது வைரம் என்பது இருக்கிறது இப்படி கனிம வளங்கள் குவிந்திருப்பதுதான் ஆட்சியாளர்களுடைய கண்ணை உரித்துக் கொண்டிருக்கிறது இவ்வளவு வளங்களை மண்ணுக்குள் பதித்து வைத்துக் கொண்டு இந்த ஆதிவாசி மக்கள் நம்மளை அனுபவிக்க விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற அந்த நோக்கத்தோடு தான் இத்தகைய வெறித்தனமான நடவடிக்கைகளை அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இதற்கு எதிராக இப்படி இயற்கை வளங்களை கனிம வளங்களை தனியார்களுக்கு தாரை வார்ப்பது தாரை வார்ப்பது என்பது ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்துடைய கொள்கை இங்கே அடித்தழைப்பு நடவடிக்கை நடக்கிறது என்பது உண்மைதான் ஆனால் மற்ற பல மாநிலங்களிலேயும் இத்தகைய இயற்கை வளங்களை கனிம வளங்களை தனியாருக்கு தாரைவாக்குற நடவடிக்கை இயற்கையாளர்கள் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த சத்தீஸ்கர் மாநிலத்திலும் ஏற்கனவே நான்கு சுரங்கங்களை தனியாருக்கு விட்டுவிட்டார்கள் இப்போது சமீபத்திலே ஏலமிட்டு நான்கு சுரங்கங்களை தனியாருக்கு ஏலமிட்டிருக்கிறார்கள் இத்தனை நடவடிக்கைகளுக்கு மத்தியிலேயும் நடவடிக்கை அவர்கள் இந்த தனியாருக்கு மூலமாக தன்னுடைய நண்பர்களை பெரும்போனாளிகளை பாதுகாப்பது அதற்காக எவ்வளவு பெற வேண்டுமானாலும் கொண்டளிக்கலாம் என்கிற மிக மோசமான நடவடிக்கையை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் இதற்கு எதிராகத்தான் நாம் அனைவரும் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறோம் இந்த அளித்தளிப்பு என்பதற்கு பதிலாக ஏற்கனவே தோழர் திருமாவளவன் அவர்கள் போல பிஜேபி அரசுக்கு எதிராக யார் பேசினாலும் அவர்களை ஏதாவது ஒரு முத்திரை குத்தி அர்பன் நக்ஷர்கள் என்கிற பெயரிலே தான் அவர் பட்டியலிட்ட சிந்தனையாளர்கள் எல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டார்கள் அல்லது கொல்லப்பட்டார்கள் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த சுவாமி அவர்கள் சிறையிலே சித்திரவதை செய்யப்பட்டு குடிப்பதற்கான அந்த அந்த குழாய் கூட கொடுக்கப்படாமல் தெரியும் அவர் பாதிக்கப்பட்டு நடமாறவே முடியாமல் இருந்த ஒருவரை தன் அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்த ஒருவரை அந்த நக்ஷல் என்று சொல்லி கைது செய்யப்பட்டு சித்திர செய்து கொல்லப்பட்டதெல்லாம் நமக்கு தெரியும் ஆகவே அவர்களை பொறுத்தவரை ஆயுதம் வைத்திருக்கிறார்களா இல்லையா என்பதெல்லாம் பிரச்சனை அல்ல அவர்களுடைய கொள்கைக்கு எதிராக யார் பேசினாலும் அவர்கள் ஏதாவது ஒரு ஒன்றை சொல்லி அவர்களை அழித்தளிப்பது என்பதைத்தான் பிஜேபி பாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இவை எல்லாம் உதாரணங்கள் ஆகவே இத்தகைய மனித மனிதர்களை படுகொலை செய்யக்கூடிய ஒரு கொலைகார அரசாங்கத்தை நாம் எப்படி அனுமதிக்க முடியும் ஒரு ஜனநாயக நாட்டில் நமது நாட்டுக்கின்ற ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கக்கூடிய நிலையில் அதற்கு விரோதமாக ஆளுகிறவர்களே நடந்து கொள்கிற போது அதற்கு எதிராக அரசியல் சாசனத்தின் மீது நம்பிக்கை உள்ள ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அனைத்து பகுதி மக்களும் ஒன்று திரள வேண்டியது அவசியம் அந்த அடிப்படையில்தான் முதல் கட்டமாக இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து இந்த கண்டனத்தை ஆர்ப்பாட்டத்தை நடத்தி ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை நாம் முன்வைத்திருக்கிறோம் உச்ச நீதிமன்றத்துடைய மேற்பார்வையில் வெளிப்படையான சுதந்திரமான ஒரு நீதி விசாரணைக்கு ஒன்றிய அரசாங்கம் உத்தரவிட வேண்டும் என்று சந்தர்ப்பதிலை கேட்டுக் கொள்ள விரும்புகிறோம் உடனடியாக நடக்கக்கூடிய தாங்கிய தாக்குதல் என்பது அந்த கொடூரமான தாக்குதல் என்பது நிறுத்தப்பட வேண்டும் அங்கே மக்கள் சமூகம் குறிப்பாக ஆதிவாசி மக்கள் அமைதியாக வாழ்வதற்கான சூழ்நிலையை ஒன்றிய அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் தரலாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணைத் தோழர்களுக்கும் இங்கே பங்கேற்றிருக்கிற அனைத்து கட்சிகளின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து உறுதி செய்கிறேன் வணக்கம்